நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, சிறு வயதில் வரக்கூடிய சுக்கிர தசை என்ன தரும், என்ன பலனை செய்யும்? பொதுவாகவே சின்ன வயசுல சுக்கிர தசை வரக்கூடாதுன்னு சொல்றாங்களுங்க. அப்ப அந்த அமைப்பினுடைய பலன் என்ன? அப்ப உண்மையிலே சுக்கிர தசை வரவே கூடாதா? இல்ல அவ்வாறு சுக்கிர தசை வந்தாலும் அது நல்ல நிலையில் இருந்தால் நல்ல பலனை செய்யுமா அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கிறோங்க. பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் என்ன காரகத்துவத்தை தரக்கூடியவருங்க அவரு. சுக்கிரன் வந்து திருமணம்னு சொல்லக்கூடியவர், சொகுசு வாழ்க்கைன்னு சொல்லக்கூடியவர், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான்ங்க. வீடு, வண்டி, வாகனம், பெரிய அளவு ஒரு வளர்ச்சி. அதாவது சின்ன வயசுலேயே நிறைய பொருளாதார அமைப்புல ரொம்ப வளர்ச்சியா வராங்கல்ல, அந்த அமைப்பெல்லாம் வந்து சுக்கிரன் தருவாருங்க. அப்ப சுக்கிர தசை சின்ன வயசுலேயே வரக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, குட்டி சுக்கிரன் சின்ன வயசுலேயே வந்துடக்கூடாது, அப்ப வந்து குடும்பத்துக்கு ஆகாது என்றெல்லாம் சொல்றாங்களா. இதுல உண்மைத்தன்மை உண்டா என்றால் உண்மைத்தன்மை அறவே கிடையாதுங்க. சின்ன வயசுல வரக்கூடிய சுக்கிர தசை நிறைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இந்த திரைப்படத்துறையின் போன்ற விஷயங்கள், அந்த பிரபலமாக இந்த பாடகராக பிரபலமாக வர்றது, அதே போல நாட்டியத்துல நடனத்துல நல்ல பிரபலமாக வர்றது, இது போன்ற அத்தனை விஷயங்களையும் தர்றது சுக்கிரன் தான் தருவார், சின்ன வயசுல வரக்கூடிய சுக்கிரன். ஆனா நிறைய பாசிட்டிவ் இருக்குங்க. சுக்கிரன் வந்து சின்ன வயசுல வருவதுல நிறைய பாசிட்டிவ் தன்மை இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஒரே ஒரு எதிர்மறை தன்மை மட்டும் நினைக்கிறாங்க. சின்ன வயசுல சுக்கிர தசை வரக்கூடாது, பிள்ளைங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருக்காது, பிள்ளைங்கள் வந்து தடமாறி போவாங்க என்றெல்லாம் சொல்றாங்க. இதுல உண்மைத்தன்மை உள்ளதா என்றால் உண்மைத்தன்மை அறவே கிடையாதுங்க. அப்ப என்ன அமைப்பை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னா, அந்த லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றாரா? ஒரு குழந்தை சின்ன சின்ன வயசுலேயே வரக்கூடிய சுக்கிரன். ஆனா சுக்கிரன் எப்படி தெரியுமா இருக்காரு? வலிமையாக இருக்கின்றார். சுக்கிரன் வலிமையாக இருக்கின்றார். சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். அந்த பிள்ளைக்கு வந்து எப்படி அமைப்பு வருது அப்படின்னா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சொல்லக்கூடிய நாட்டியத்துல நல்ல ஒரு ஆர்வம் கிடைக்குது. அதுக்காக படிக்காம இல்லை, ஏன்னா புதனும் அந்த பிள்ளையோட ஜாதகத்துல வலிமையா தான் இருக்காரு. அப்ப சுக்கிரன் வலிமையா இருந்து லக்னம் லக்னாதிபதி பலமா இருக்காரு. குழந்தையோட ஜாதகத்துல லக்னம் பலமா இருக்கு, லக்னம் வந்து சுபத்துவமா இருக்கு. லக்னம் சுபத்துவமா இருக்கும்போது அதோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்? நல்ல எண்ணங்கள் தானே இருக்கணும். லக்னமோ லக்னாதிபதி நன்றாக இருக்கும்போது அதனோட எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா தான் இருக்கும், தெளிவான எண்ணங்களா தான் இருக்கும். அப்ப அந்த பிள்ளையோட முடிவு எப்படி இருக்கு அப்படின்னா, நல்ல ஃபேமஸ் ஆகணும், நல்லா ஒரு நடனத்துல நம்ம ஃபேமஸ் ஆகணுங்கிற எண்ணங்கள் வருது.
இன்னொரு பிள்ளையோட ஜாதகத்துல அற்புதமா இருக்கு சுக்கிரன். அப்ப அந்த பிள்ளையோட அமைப்புல சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் உச்சமா இருக்காரு. அந்த பிள்ளையோட எண்ணங்கள் எப்படி இருக்கு தெரியுமா? நல்ல ஒரு ஃபேமஸான பாடகர் ஆகணுங்கிற எண்ணங்கள் வருது. ஏன்னா அது மூன்றாம் இடத்தோடு சுக்கிரன் தொடர்பு கொள்வார். மூன்றாம் இடத்தோடு சுக்கிரன் தொடர்பு கொண்டு சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இசையமைப்பாளர் ஆகிறது, பாடகர் ஆகிறது, இது போன்ற விஷயங்கள்ல எண்ணங்கள் வரும். அப்ப சுக்கிரன் நன்றாக இருந்து நல்ல தசை நடத்துறாருன்னா நிச்சயமாக அந்த ஜாதகம் நல்ல நிலையை நோக்கி தான் நகருமே ஒழிய ஒரு சரியில்லாத நிலையை நோக்கி போகாது. ஆனா பொதுவாகவே என்ன சொல்ல வைக்கப்பட்டிருக்கு, குட்டி சுக்கிரன் குடும்பத்துக்கு ஆகாது, சின்ன வயசுல சுக்கிரன் தசை வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. எல்லாவற்றையும் சீர் லக்னம் லக்னாபி நன்றாக இருக்கா, லக்னம் வலுவாக இருக்கின்றாரா, லக்னாபி நன்றாக இருக்கின்றாரா, கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து பிற்காலத்துல ஒரு ஃபேமஸான குழந்தையா மாறும். நடனத்துல இப்ப நிறைய அந்த சமூக வலைத்தளங்கள் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் இந்த வீடியோக்கெல்லாம் போடுறாங்கல்ல, ரீல்ஸ் வீடியோலாம், அதெல்லாம் ஃபேமஸ் ஆகும். அது நடிப்பு மூலமா ஃபேமஸ் ஆகும். இந்த மாதிரி சின்ன வயசுலேயே சுக்கிரதசை வரும்போது நடிப்பின் மூலமா ஃபேமஸ் ஆகி மிகச்சிறந்த நடிகராக பெரிய அளவுல வரக்கூடிய அமைப்பு வரும் பிற்காலத்துல. அப்ப சுக்கிரதசையே வரக்கூடாது, அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் என்றெல்லாம் சொல்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. லக்னம் நன்றாக இருக்கிறாரா, லக்னாபி நன்றாக இருக்கின்றாரா, சுக்கிரன் பாதிக்கப்படாம இருக்காரா? சின்ன வயசுல அவருடைய சுக்கிரன் சனியோடு நெருங்கி கூடியிருக்கின்றார். சுக்கிரன் சனியோடு நெருங்கி கூடும்போது சுக்கிரன் பாதிக்கப்படதான் செய்வார். இந்த இடத்துல சுக்கிரதசை என்ன செய்யும்? தேவையில்லாத சரியில்லாத எண்ணங்களை தான் கொடுக்கும். அதுலேயும் நீங்க டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமா இருக்காரா, ஒரு குருவினுடைய பார்வை அங்கே கிடைக்கின்றதா அப்படிங்கிறதை நீங்க பார்க்கணும். இந்த இடத்துல சுக்கிரன் சனியோட சேர்ந்து இருந்தாலும் குரு பார்வை எல்லாவற்றையும் மாற்றும். குருவினுடைய பார்வை இருக்கு. அல்லது இந்த சனியை சுக்கிரனுக்கு சனிக்கு உள்ள விலகலே வந்து ஒரு 18 டிகிரி 15 டிகிரி விலகி இருக்கு, பிரச்சனை இல்லை. அப்ப இது போன்ற அமைப்பு இருக்கான்னு நீங்க பார்க்கணும். சுக்கிரன் ராகுவோடு மிக நெருக்கமாக கூடியிருக்கின்றாரா? சுக்கிரன் கடகத்துல இருக்காரு, ராகுவோடு கூடியிருக்கின்றார், மிக நெருக்கமாக கூடியிருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிரனுடைய தசை நடைமுறை வருதா? கண்டிப்பாக சிறப்பில்லை தான். இந்த இடத்துல சுக்கிரன் ராகு இணைந்து சுக்கிரன் சார். ஆனா இந்த சுக்கிரன் சந்திர அதியோகத்தில், பௌர்ணமி சந்திர அதியோகத்துல இருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல சுக்கிரன் ராகு இணைவு என்பது நல்ல இணைவாக எடுத்துக்கலாம். சந்திர அதியோகம் எல்லாவற்றையும் மாற்றும். பௌர்ணமி சந்திர அதியோகம் இந்த தோஷத்தை நீக்கும். அப்ப சின்ன வயசுல சுக்கிரதசை வரக்கூடாது, இந்த இப்படி ஆயிடும் அப்படின்னு என்ற அமைப்பே கிடையாதுங்க. சுக்கிரன் ராகுவோடு மிக நெருக்கமாக, சுக்கிரன் சனியோடு மிக நெருக்கமாக, சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்தால் பிருகுமங்கல யோகம், அது யோகமாக மாறும். அப்ப இந்த மாரி அமைப்பு இருந்து சுக்கிரதசை நடக்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய அமைப்பு தான். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் லக்னம் நன்றாக இருக்கும்போது ஒருவேளை அந்த லக்னத்தை குரு பார்க்கின்றார், லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கின்றார் அப்படின்னா அந்த பிள்ளை வந்து நல்ல பிள்ளையா தான் இருக்கும். லக்னம் நன்றாக இருக்கு, லக்னம் நன்றாக இருக்கும்போது என்ன அந்த குழந்தையோட எண்ணங்கள் இருக்கும்? யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, நம்ம ஒரு கௌரவமா இருக்கணும், நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி தரணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருந்தால்.
லக்னம் லக்னாதிபதி பாதிக்கப்படும் போது இது போன்ற அமைப்புல கிரக சேர்க்கை இருக்கும்போது கண்டிப்பாக சரியில்லாத எண்ணங்கள் ஏற்படுவது உண்மைதான். அதே நேரத்தில் எல்லா ஜாதகத்துக்கும் அந்த இருக்கு. பொத்தாம் பொதுவாக சுக்கிரதசை இந்த பிள்ளைக்கு வரக்கூடாது. சின்ன பிள்ளையிலே இந்த பெண் குழந்தைக்கு சுக்கிரதசை வந்துருச்சு 7 வயசுலேயே, இந்த பையனுக்கு 7 வயசுல சுக்கிரதசை வந்துருச்சு, சரியில்லாத எண்ணங்கள் வந்துடும். இந்த பொண்ணுக்கு சரியில்லாத எண்ணங்கள் என்ற அமைப்பு எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கும்போது அதனுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக தான் இருக்கும். தசாநாதன் சுபத்துவம் அடைந்திருந்தால், சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக இது போன்ற நடனம், நாட்டியம், ஓவியம், பாடல் இது போன்ற விஷயங்கள்ல நல்ல ஒரு ஆர்வத்தை செலுத்தி அதன் வாயிலாக பிரபலமாகும். சின்ன பிள்ளையில அது சம்பாதிக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும், சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப இது போன்ற விஷயங்கள்லாம் வருங்க. அதனால சின்ன வயசுல சுக்கிரதசை வரக்கூடாது, இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் என்ற அமைப்புன்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.